ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி சிம்பிளாக ஒரு தக்காளி சாதம் பண்ணியிருந்தேன். அதுக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மராத்தி மொக்கு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டிருந்தேன். தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டை வந்து தட்டி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கோர்ஸாக தட்டிக்கிட்டேன், பேஸ்ட்டாக போடாமல். ஒரு குக்கரில் எண்ணெய் மட்டும்தான் விட்டுருந்தேன். நான் வந்து நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. எண்ணெய் சூடானதும் தாளிக்கிற பொருள்லாம் போட்டு தாளிச்சிட்டு அது கூடவே வெங்காயம் போட்டு அது பாதி வதங்கினோன்னே தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் புளிப்பு இல்லாத தயிர் ஊற்றினேன். தயிர் ஊற்றினாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உப்பு போட்டுட்டு தயிர் ஊற்றிட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம வந்து தக்காளி சாதம் செஞ்சோம்னாலும் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளைன் மிளகாத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். ப்ளைன் மிளகாத்தூள், தனியாத்தூள் தனித்தனியாக போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் குழம்புத்தூள் போட்டோம்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது. அதனால் அன்னைக்கு குழம்புத்தூள் போட்டு தான் நான் செஞ்சுக்கிட்டேன். அன்றைக்கி எல்லாருமே வெளியில் போட்ட போயிட்டதுனால நான் மட்டும்தான். சரி மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் வச்சுக்கலாமேன்ட்டு அது மாதிரி நான் செஞ்சேன். குழம்புத்தூள் மஞ்சத்தூள் போட்டு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி விட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். பிரியாணி அரிசி ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஊற வச்சுருப்பேன். அதை எல்லாத்தையும் வடிச்சிட்டு அது கூட போட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து மூடி வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். எனக்கு ஒன்றுக்கு ஒன்றரை வச்சு அதெல்லாம்னா தம்முக்கு போடுறப்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும் எனக்கு. ஆனால் அதனால் நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி விட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா பொல பொலன்னு நல்லா வந்திருந்தது. நெய்யெல்லாம் போடவே இல்லை. ஏன்னா தயிர் போட்டதுனால நெய் போடாதனால நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி சிம்பிளாக இதுவும் ஒரு வெங்காய பச்சடியும் நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு ஓட்டிட்டேன். Thank you, thanks for வாட்சிங்.